நீங்கள் கேட்கவிருப்பது Jenma Dhinam. எழுதியவர் Vaikom Mohammed Bashir. ஒலி வடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். மகர மாதம் 8ஆம் தேதி. இன்று எனது பிறந்த நாள். வழக்கத்துக்கு மாறாக அதிகாலையிலேயே எழுந்து குளிப்பது போன்ற காலைக்கடன்களை முடித்தேன். இன்று அணிவதற்காகவென்று எடுத்து வைத்திருந்த வெள்ளை கதர் சட்டையையும் வெள்ளை கதர் வேட்டியையும் வெள்ளை கேன்வாஸ் ஷூவையும் அணிந்து எனது அறையில் சாய்வு நாற்காலியில் கொந்தளிக்கும் மனதுடன் மல்லாந்து படுத்திருந்தேன். அதிகாலையிலேயே என்னை பார்த்த பக்கத்தில் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் BA மாணவனாகிய மேத்யூவுக்கு ஆச்சரியமாகப் போய்விட்டது. அவன் புன்சிரிப்புடன் எனக்கு காலை வணக்கம் தெரிவித்தான். Hello, good morning. நான் சொன்னேன், எஸ், குட் மார்னிங். மேத்யூ கேட்டான், என்ன இன்னைக்கு என்ன விசேஷம்? காலையிலேயே எங்கேயாவது போக போறீங்களா? ச்சே, அதெல்லாம் ஒண்ணுமில்ல. நான் சொன்னேன், இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். Your birthday? Yes. Oh, wish you many more happy returns of the day. Thank you. Matthew கையிலிருந்த பிரஷை கடித்து பிடித்தபடி குளியலறைக்குள் சென்றான். கட்டடத்திற்குள் கூச்சல்கள், ஆரவாரம், இடையிடையே சிருங்கார பாடல்கள். மாணவர்களுக்கும் குமாஸ்தாக்களுக்கும் தான், யாருக்கும் இந்த அல்லல்களும் இல்லை. உல்லாசமான வாழ்க்கை. நான் ஒரு சிங்கிள் சாயா குடிக்க என்ன வழி என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். மத்தியான சாப்பாட்டுக்கான மார்க்கம் உறுதி செய்யப்பட்டு விட்டது. நேற்று பஜார் வழியாக போகும்போது ஹமீது என்னை இன்று சாப்பிட வரச் சொல்லி அழைத்திருந்தான். இந்த ஆள் சிறிய தோதிலான ஒரு கவிஞரும் பெரிய பணக்காரனும் ஆவார். இருந்தாலும் மத்தியானம் வரை சாயா குடிக்காமல் இருக்க முடியாது. சூடான ஒரு சாயாவுக்கு என்ன வழி? மேத்யூவின் வயதான வேலைக்காரன் சாயா போடும் பணியில் சிரமத்துடன் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் விஷயத்தை நான் என் அறையிலிருந்தே கிரகித்தேன். அதற்கான காரணம் நான் தங்கியிருந்த அறை மேத்யூவின் சமையலறையின் ஸ்டோர் ரூம் தான். மாதம் ஒன்றுக்கு 8 அணா வாடகைக்கு கட்டட உரிமையாளர் எனக்கு தந்திருந்தார். அந்த கட்டடத்தின் மிகவும் மோசமானதும் சின்ன அறையும் இதுதான். இதற்குள் என் சாய்வு நாற்காலி, மேஜை, அலமாரி, படுக்கை இவ்வளவையும் வைத்து போக மூச்சு விடுவதற்கும் இடமில்லை. பெரிய மதில் கட்டிடம் உள்ளிருக்கும் இந்த 3 கட்டடங்களின் மாடியிலும் கீழேயும் உள்ள எல்லா அறைகளிலும் மாணவர்களும் குமாஸ்தாக்களும் தங்கியிருந்தார்கள். கட்டடத்தின் உரிமையாளருக்கு கொஞ்சமும் பிடிக்காத ஒரே ஒரு நபர் நான் மட்டும்தான். என்னுடனான இந்த விருப்பமின்மைக்கு ஒரே ஒரு காரணம், நான் சரியாக வாடகை கொடுப்பதில்லை, அவ்வளவுதான். என்னை பிடிக்காத வேறு 2 பிரிவினரும் இங்கே இருக்கிறார்கள். ஹோட்டல்காரனும் அரசாங்கமும். ஹோட்டல்காரனுக்கு நான் கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டியதிருக்கிறது. அரசாங்கத்திற்கு அப்படியான பாக்கி ஏதும் இல்லை. இருந்தாலும் என்னை பிடிக்கவே பிடிக்காது. அப்படி உணவு, உறைவிடம், தேசம் மூன்றிலும் பிரச்சனைகள் இருந்தன. அடுத்த
Sample complete. Ready to continue?